சர்க்குருவே சரணம். சாமியை பார்க்கறதுக்காண்டி ஒரு முறை போய் த உட்காந்துருக்கும் பொழுது சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு கிறிஸ்டின் குடும்பம் வந்தாங்க. அவங்க ஃபேமிலி பூரா கிறிஸ்டின் தான். அவங்க ஒயிட்ஸு எல்லாமே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து உட்காந்து அப்படியே ப்ரேயர் பண்ணாங்க சாமிக்கிட்ட. நான் நினச்சேன், என்ன கிறிஸ்டியானிட்டியில் யாருமே சாமானியமாக வர மாட்டாங்களே, இவங்க வந்து உட்காந்துருக்காங்களேன்னு பார்த்தோம். அதாவது அவங்க சர்ச்சில் போய் என்னென்ன ப்ரே பண்ணுவாங்களோ அதே மாதிரி உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ப்ரேயர் பண்ணுற பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சாமியும் அமைதியாக அவங்கள பார்த்துட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு சாமியை கையெடுத்து கும்பிட்டாங்க. சாமியும் தலையை அமிச்சாங்க, தலையாட்டினாங்க. அவங்களோட ப்ரேயரிங்கை சாமி அவ்வளோ உன்னிச்சு கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், சாமி ம மதத்துக்கு அப்பாற்பட்டவர். பகவான் வந்து எல்லாரும் வழிபடுறாங்கிறது அன்றைக்கி நான் பார்த்தேன். ஒரு பாய் ஒருத்தர் வருவார், அவர் உட்காந்து ப்ரே பண்ணுவார், அதையும் பார்த்துருக்கேன். இவங்க ஃபேமிலியாக வந்து உட்காந்துருப்பாங்க, உட்காந்து கும்பிடுவாங்க, அதை பார்த்துருக்கேன். அப்போ அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு எல்லோரும் பேசுவோம் இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கும்போது அப்போ அவங்கள கேட்டேன், நாங்கள் கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வருஷம் வந்துட்டுருக்குறோம் சாமியை பார்க்கறதுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எங்களுக்கு இயேசு மாதிரி, எங்கள் சாமி, எங்கள் பகவான், எங்கள் ஐயா அப்படின்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. யார் எப்படி எப்படி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அப்படி எப்படி காட்சி கொடுத்துருக்காரு. இயேசுவை பார்த்தாலும் சரி, முருகனை பார்த்தாலும் சரி, அல்லாவை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட மன நிறைவை சாமி ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே வந்து எந்த ஒரு பேதமும் சாமிகிட்ட பார்க்கல. சர்க்குருவே சரணம்.